பயகுள்ள நீ காலை வாரி விட்டுட்டியா? இரு, உன்னை பேசிக்கிறேன்.
நான் ஏப்பா இனிமே உன் வீட்டுல இருக்க போறேன்? நான் என் வீட்டுக்கு போறேன்.
ஐயா, என்னைக்கு இருந்தாலும் இவங்க குடும்பத்துல பிரிக்கப்பட வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்குங்கிறத உங்க முன்னாடி சொல்லிட்டேன். அதை என்னைக்கு பிரிக்கிறது?
107, 108, 109, 110, 111.
ஏண்டி அங்க கல்யாணத்துல மீந்ததெல்லாம் நீ சுருட்டிட்டு வந்துட்டியா?
ஐயோ, இப்பதான் உங்களுக்கு அறிவே கிடையாது. மிச்சத்தை எடுக்கிற பழக்கம் அம்மாவுக்கு உண்டா? அவங்க எடுத்தது போக சொச்சத்துல தானே கல்யாணமே நடந்திருக்குது.
ஏண்டி இவ்வளவு அள்ளிக்கிட்டு வர்றியே, நம்ம வீட்டுல எந்த குழந்தை குட்டி இருக்கிற திங்கிறதுக்கு?
வச்சிருக்கிறான். இப்பதான் நம்ம மளிகை கடை படுத்து போச்சே. இதெல்லாம் கலப்படம் இல்ல, சுத்தமான நெய்யில செஞ்சது. இந்த பாருங்க, லட்டு 10 பைசா, ஜாங்கிரி 15 பைசா கொண்டு போய் கடையில போய் வித்தா அவன் அள்ளிட்டு போயிடுவாட்டா.
உங்க மூளை இருக்கிறது கொஞ்சம் மூளை இருக்கடா, உனக்கு அதுவும் கிடையாது. எந்த கலப்பு கிடையாடா. லாடு ஜாங்கிரி 5 பைசா 10 பைசா விற்கிறாங்க. இதெல்லாம் சுத்தமான நெய்யை செஞ்சதாக்கும். இது எல்லாத்தையும் வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போய் விலையை நான் தான் சொல்லுவேன். அது தின்னு பார்த்துட்டு.
இன்னுமா?
அடியே எவனாவது பாக்குறவன் சிரிக்க போறாண்டி, சீக்கிரம் புறப்படு.
ஐயா ரொம்ப நல்லா இருக்கு. பொண்ணை கல்யாணம் பண்ணி விட்டுட்டு போறோம், அது புத்தி வழி சொல்ல வேண்டாம்.
சீக்கிரம் கூப்பிட்டு சொல்லு.
கட்டா மூட்டை. அம்மா லலிதா,
4 பேர் நிக்கிறீங்க, அதுக்குள்ள ஏன் இவ்வளவு கலாட்டா? இன்னைக்கு அந்த கூட்டுறவு கடை லீவு, அதனால தான் எல்லாரும் இங்க வந்திருக்கீங்க. இல்லைன்னா வருவீங்களா? எனக்கு தெரியாதா யார் யாருக்கு எப்பப்ப என்னென்ன கொடுக்கணும்னு? இல்லையா, எத்தனை கூட்டமா இருந்தாலும் தனியா தெரியுது தெரியுமா? உனக்கு என்ன வேணும்? நான் என்ன செய்யட்டேன்?
இந்தா படிச்சு பார்த்துட்டு இதுல இருக்கிற சாமான போடு.
மனசுக்கு ஏத்த மச்சம் இது மிளகாங்க புளி.
நீங்கெல்லாம் வந்து ஆசீர்வாதம் பண்ணணும். ஓ, வந்துடுறேன் வந்துடுறேன். உங்க மகன் வீட்டுக்கு கூட போயிருந்தா அவங்க எல்லாம் கொடைக்கானலுக்கு போய்க்கிறதாங்க சொன்னாங்க. அப்புறம் உங்களையும் அழைக்க வந்தோம் நாங்க. அதுக்கெல்லாம் நான் வந்து விழுந்துறேன், நான் வந்து விழுந்துடுறேன். அப்ப நாங்க வர்றோம். வாங்கம்மா, போயிட்டு வாங்க.
இங்க வாடினா.
யாரும் இல்ல, சும்மா சொல்லுங்க.
இல்ல, ஊர்ல யார் யாரு வீட்லயோ குழந்தை பிறக்குது, தொட்டில போடுறாங்க, பேர் வைக்கிறாங்க. நம்ம வீட்டுல ஒன்னும் நடக்க மாட்டேங்குது.
வயசுல புத்தி போற போக்க பாருங்க.
அடச்சி முண்டா, நான் யார பத்தி சொல்றேன்? நம்ம பொண்ணை பத்தி பேசுறேன்.
ஓ, அதுங்களா? நீங்க என்னங்க, அவளே ஒரு பச்சை புள்ள, அதுக்கு நேரம் காலம் வர வேண்டாம்.
என்னடி நேரமும் காலமும்? என் பொண்ணு வயிற்றுல குழந்தை பிறந்தா தானே நான் என் வேலைகளை காட்ட முடியும். இப்ப ஒன்னும் செஞ்சிக்க முடியலையே.
சரி சரி, கடவுளே வேண்டியெல்லாம் நல்லபடியா நடக்கும்.
அப்பா முருகா, என் பொண்ணு வயித்துல நீ வந்து என் வயித்துல பாலா வாத்தா தானே நான் அந்த சின்ன தம்பி குடிய கெடுக்க முடியும். அதுக்கான காரியத்தை உடனே செய்யடா முருகா, சீக்கிரம் செய்யடாப்பா.
என்னங்க என்னங்க, நான் என்னத்த சொல்லுவேன்?
என்ன இது? என்ன என்ன?
நான் என்னத்த சொல்லுவேன்? கொஞ்சம் இருங்க, வர்றேன், கொஞ்சம் இருங்க. வாய் திறங்க.
ஐயோ, என்ன இது?
சக்கரை உங்க வாயில போட.
எதுக்கு?
வாய் திறங்க.
நான் வெத்தலை பாக்கு போட்டிருக்கேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, ரெண்டையும் சேர்த்து விழுங்குங்க.
ஐயோ, புகையிலையும் போட்டிருக்கேன். ஐயோ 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 ஐயோ,
வாய் திறங்க. உங்களுக்கு பேரன் பிறக்க போறான்.
யார் சொன்னா?
நான் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது டாக்டர் மாவே என்கிட்ட சொன்னாங்க.
முருகா, சண்முகா, வைகுந்த வாசா.
இன்னொரு சங்கு தெரியுங்களா? அந்த பெரிய முண்டாட்டியும் கர்ப்பமா.
ஐயா ஐயோ, போட்டேன், பாதி போட்டேன்.
என்னங்காச்சு?
என்னடி இது? நம்ம பொண்ணுக்கு மட்டும் குழந்தை பிறந்தா தானே எல்லா சொத்தையும் சுத்தி வளைக்கா. பெரியவளுக்கு குழந்தை பிறந்தா சரி பாதி பிரிஞ்சு போயிடுமேடி.
பொண்ணு பிரிஞ்சு போகாதுங்க. பெரியவளுக்கு புள்ள ராசி கிடையாது. அவ வயித்துல புள்ளையும் தங்காது. இருந்தாலும் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும் பாருங்க. நம்ம பொண்ணு அங்க விட்டு வச்சிருந்தா அந்த புறாவக்கார சுருக்கி ஏதாவது செய்தாலும் செய்திருவா.
செய்வா செய்வா.
அதனால இப்ப போய் நம்ம பொண்ணை கூட்டு வந்து பிரசவத்தை இங்கே பாக்கணும்.
புறப்படு.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
ஏன்?
முத முத நம்ம பொண்ணு புள்ள உண்டாய் நம்ம வீட்டுக்கு வர்றால, அவ வந்த உடனே அவளுக்கு திச்சு சுத்தி போட பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட சொல்லி வச்சுட்டு வந்துடுறேன்.
ஆமா, போ போ.
அவளுக்கு தலை பிரசவம் பாருங்க. முறைப்படி பிறந்த வீட்டுல பிரசவிக்கணும்னு அவளை கையோட கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கிறோம்.
அதுக்கு என்ன தாராளமா ஒரு நிமிஷம் உட்காருங்க, வந்துட்டேன்.
அதோ வண்டி வருது, பொண்ணு அழைச்சிட்டு தான் வராங்க போல இருக்கு. வாங்க வாங்க. இன்னுமா பொண்ணு அழைச்சிட்டு வரலையா?
ஏன் என் பொண்டாட்டிய பார்த்தா பொண்ணா தெரியலையா? திருஷ்டிய சுத்தி தேங்காயை இவ தலையில போட்டு நொறுக்குங்க.
ஆமா, தேங்காயை ஏன் தலையில போட்டு நொறுக்குங்க, பூசணிக்காயை இவர் தலையில போட்டு உடைங்க. போக்கத்த மனுஷனை கட்டிக்கிட்டு உங்ககிட்ட அந்த ஏற்பாடெல்லாம் செய்துட்டு போன பாரு. ஏன் புத்தி சொல்லணும். பொண்ணு வரல போங்கடி.
ஏண்டி தனியாத்தான் ஆயிரம் பேசுறேன், அந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு முன்னாடி என்ன கேள்வியை கேட்டுப்புட்டேன்.
என்ன கேட்ட?
போக்கத்த மனுஷன்னு சொன்னியா இல்லையா?
சொன்னேன்
ஏண்டி அப்படி சொன்னேன்?
சொன்னேன். பெரிய மூதேவி வீட்டுல புள்ளையும் பிறக்காது, பிறந்தாலும் வேலை அடிச்சுக்கிட்டு இருக்கேன். அது காதுலயே வாங்காம வந்துட்டாரு. எனக்கு முன்னால கைய வீசிட்டு வண்டியில ஏறி வந்துட்டாரு.
ஏண்டி நானும் தான் எவ்வளவோ கேட்டேன், முதல்ல நம்ம பொண்ணு வரமாட்டேன்னு.
பொண்ணு வரலன்னா சவுட்ல உன்னை கொடுத்து அவளை இழுத்து கொண்டாந்து வண்டியில உட்காந்து வச்சிருக்கணும்.
ஏன் அதை நீயே செஞ்சிருக்கலாமே.
பின்ன ஆம்பளை நீங்க வந்தீங்க.
இந்த ஆம்பளை இன்னொரு என்ன சொல்லாதே.
சொல்லுவேன்.
எங்க சொல்லு பாப்போம்.
சொல்லுவேன்.
சொல்லுடி பாப்போம், நீ சொல்லு பாப்போம்.
ஏங்க இவர் ஆம்பளையா பொம்பளையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நடு ரோட்ல தான் கேட்கலாமா? வீட்டுக்குள்ள போய் அடிச்சுக்குங்க. அப்ப கூட இவர் தான் தோப்பாறது வேற விஷயம். இப்ப என்ன சமாச்சாரம்?
கேள்றா, பெரியவ தோசி, அவளுக்கு கல்யாணமா இவ்வளவு வருஷமாயி ஒரு புள்ளையும் பிறக்கல. அவ கண் பார்வை பட்டாலே நம்ம பொண்ணுக்கு பிறக்க போற பிள்ளைக்கு ஏதாவது வந்துரும், அதனால பிரசவத்தை நம்ம வீட்லயே வச்சுக்கணும், அதை பொண்ணை அழைச்சுக்கிட்டு வாங்க வாங்கன்னு நான் கதறேன். அதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஊமை கொட்டா மாதிரி என் பின்னாலேயே வந்துட்டாரான்.
ஏமா நம்ம பெரியம்மா கண் பார்வை பட போறதுனால மட்டும்தான் நம்ம பொண்ணுக்கு பிறக்க போற குழந்தை நினைக்காதுன்னு உங்க அபிப்பிராயமா?
ஆமாடா.
நம்ம பண்ணிருக்கமே பண்ணிருக்கமே.
என்னடா பண்ணிருக்க?
சும்மாரியா ஏதாவது சொல்ல போறேன். பால் பவுடர்ல கலப்படத்தை கலந்து ஏயா ஆயிரக்கணக்கான குழந்தைங்க கை கால் வராம நூத்துக்கணக்கான குழந்தைங்க குத்துயிரும் குறையுமா போய் சேர்ந்திருக்குது. அந்த பாவத்தை நினைக்கும் போது உன்னுடைய பரம்பரை வளர ஒரு குழந்தை நினைக்குமா உனக்கு?
அடியே, அவன் சொல்றது சரிதான், நான் பண்ணிருக்கிறேன். டேய், எனக்கு பயமா தாண்டா இருக்கு. இப்போ என் பேரை நினைக்கணுமேடா, அதுக்கு நான் என்ன பண்றது?
ஏரியா நீ இறங்குன வண்டியில நீ ஏரியா. ஊர்ல ஒரு கோயில் ஒரு குளம் விடக்கூடாது, விழுந்து எந்திரிக்கணும். ஏறு யாயா வண்டிக்காரனை கூப்பிடுற, கடவுளை கூப்பிடு, அதையே ஏத்திக்க.
முருகா. ஏறாண்டி
ஏறு.
யாருங்க நீங்க?
ஏகதைவ யஜமான ஆயுஷ்தேஜோ ததாதி. ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வராய நமஹ. கற்பூர தீபாராதனாம் தரிசயாமி.
அப்படி முருகா, சொத்துக்காகத்தான் என் மவளை நல்ல தம்பி குடும்பத்துல கொடுத்தேங்கிறது உன் மனசுக்கு நல்லா தெரியும். நீ ஏன் மவ வயித்துல வந்து பிறந்து அத்தனை சொத்துக்கும் அதிபதியாகி என் வீட்டுக்கு வந்து சேர்ந்துடுறா எங்க அப்பா. அப்படி நீ வந்து பிறந்துட்ட 1,00,000 ரூபாய்க்கு வைர பதக்கம் பண்ணி நான் உனக்கு சாத்துறேன், இது சத்தியம்.
என்னங்க சாமி கிட்ட நேர்ந்துகிட்டா அப்படியே செய்யணும் பாங்க. வர்ற சொத்துல 1,00,000 ரூபாய் சாமி கொடுத்தா ஒரு நாளாவது என்ன பார்க்க வந்திருக்கியா ஐயா? மேல உங்களுக்கு அன்பு இருக்குது ஐயா.
கண்ணு கண்ணு கோச்சுக்காதரா, கண்ணு கோச்சுக்காதரா. நீயும் கோச்சுட்டா அப்புறம் எப்படி? உன்னை விட்டா எனக்கு வேற யாரு கிடைப்பாங்க?
அப்ப பரப்படியா எங்கேயாவது சோப்பு பக்கம் போய் சந்தோஷமா பேசிட்டு இருப்பையா, பொழுது போயிடும்,
எங்க போய் வயசு போயிடும். பொழுது போறதுக்கும் சந்தோஷமா பேசுறதுக்கும் தோப்பு தரத்துக்கு போனோமா? இந்த பாரு, நமக்குன்னே முதலாளி வீட்டை காலி விட்டு போயிருக்காரு, அம்மா கூட இல்ல. வா பேசு பேசு பேசி தீத்துருவோம். இன்னைக்கு ஒரு முடிவுக்கு வந்துரும்.
கடை
சும்மா கடை, இதெல்லாம் நம்ம கடையா? நான் சொந்தத்துல கடை வைக்கும் போது கடைக்கு கவலா நீர், உனக்கு கவலை நான் இருக்கிறேன். வெறும் கூடையோட தானே வந்திருக்கிற, போகும்போது ரொப்பி அனுப்புறவா. வா வா உட்காந்துக்க. இது என்னத்துக்கு கூட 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 பீட? ரொம்ப பேரு இந்த காலத்துல கல்யாணத்தை பண்ணிட்டு எப்படி எப்படி இருக்கிறதுன்னு தெரியாம கஷ்டப்பட்டு இருக்காங்க. அந்த தொந்தரவெல்லாம் நமக்கு இருக்க கூடாது, புரியுதா? தீர்த்துக்குவோம். ஒரு ஒத்தியை பாத்துருவோம். வசதியான வீடு கிடைச்சிருக்குது, நல்ல இடிச்சுவாய முதலாளி வேற இருக்காங்க. ஆமா, கல்யாணத்துக்கு அப்புறம் நீ என்ன பண்ணுவே?
குடுத்தனம் பண்ணுவேன்.
இல்லைன்னா ஓடியா போவ? எப்படி குடுத்தனம் பண்ணுவ?
கடன் வாங்கி குடுத்தனம் பண்ணுவேன்.
நாட்டுல அத்தனை பேரும் அதைத்தானே பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம எப்படி இருக்க போறோம்? இப்போ காலையில எழுந்த உடனே நீ என்ன பண்ணுவ?
எந்திரிச்ச உடனே சாமியை கும்பிடுவேன்.
என்ன உற்றுவாயா? ஏ அறிவு கட்டவள, கல்யாணத்துக்கு அப்புறம் புருஷன் தாண்டி கடவுளு என்னத்தான் கும்பிடணும், புரியுதா?
சரிங்க.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவ?
நீ வராம நான் சாப்பிடவே மாட்டேன்.
ஆஹா ஆஹா, இவல்லவா பத்தினி.
ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க வந்து உங்க கையால சோறு போட்டா தான் சாப்பிடுவேன்.
அடி செருப்பாரு. ஏண்டி இப்ப வர்ற எல்லா சினிமாவையும் பாத்துறியா நீ? இந்த பகல நீ எக்கழிஞ்சு போ, ராத்திரியில என்ன பண்ணுவ?
என்னங்க நீங்க
ராத்திரியில சோறு போட மாட்டேன்.
போடுங்க.
அப்புறம்
அப்புறம் தூங்கிடுவனுங்க.
பாரு, உனக்கு ஒண்ணுமே புரியலன்னு நான் புரிய வைக்கிறேன்.
சரிங்க.
இப்போ நீ தான் புருஷன், நான் தான் பொண்டாட்டி.
புருஷன் பொண்டாட்டி.
நானே புருஷன். நீ ஊர்ல தொலைவுல வேலை பார்த்துட்டு கலப்பா வீடு திரும்பி வந்து பொண்டாட்டி கூப்பிடுற. எப்படி கூப்பிடுவேன்?
என்ன?
வாங்க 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 வாங்க. ஐயோ, என்னங்க இது இப்படி மூச்சு விடுறீங்களே? எவ்வளவு கலப்பா வந்திருக்கீங்க, என்ன வேலை பார்த்தீங்க?
அதை ஏண்டி கேக்குறேன்?
ஐயோ, உடம்பெல்லாம் இப்படி அனலா கொதிக்குது. உங்களை வச்சு தாரேன் நானு. எங்க வெந்நீர் வச்சு தட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். சமையலாச்சா?
இனிமேதான் ஆக்கணும். இல்லைங்க, உங்களுக்கு என்ன பிரியம்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஆக்கலாம்னு பார்த்தேன். இருக்கிற சுண்ட குழம்பே போதுமா, இல்ல வேற ஏதாச்சும் வச்சு தொலைக்கணுமா?
இப்படி வாடி. நீ எனக்கு பொண்டாட்டியா? நீ எனக்கு பொண்டாட்டியா? ஐயோ, ராத்திரி நேரத்தை பேசியே வீணாக்குறாயா இவ. மனுஷன் என்ன நிலைமையில வந்திருக்கான்னு புரிஞ்சுக்காம மடப்பயமாவே. சோறு வேணாம், தண்ணி வேணாம், ஒண்ணு வேணாம். விளக்க வச்சுட்டு வந்து பக்கத்துல வந்த காலமுக்கு வா.
இவகிட்ட ஒண்ணும் பண்ணிக்க முடியாதுப்பா. 10 வருஷத்துக்கு முன்னாலேயே கல்யாணம் ஆக வேண்டிய கேஸ் இது.
என்ன அங்க புலம்ப?
அத்தா அமுக்குற
ஆளு.
ஐயோ,
இந்த சண்டாள பையன் நம்ம கடையை விட்டுட்டு போனா அவன் மான மேய விட்டுட்டு எங்க போயிட்டானே?
இத்தனை வருஷமா அவனுக்கு போட்ட சோறு தண்ட சோறு தான்.
ஆமா, கதவு திறந்து கிடக்குதுங்களே.
என்னமோ குசு குசு சத்தம் கேக்குது. உள்ள எவனோ பூந்திருக்கிறான்.
ஆமாங்க.
உன் கால வாயை திறக்காத.
என் கடை முதலாளிக்கு கல்யாணமாய் இத்தனை வருஷமாச்சே, என்னைக்காவது அவன் பொண்டாட்டி அவன் காலை இப்படி அமர்த்திருப்பாளா? காதலிக்க தெரியாத கஞ்ச பய பொண்டாட்டி. அவன் மாத்திரம் என்ன, கலப்பட ஒண்ணுதான் தெரியும், கபோதி பயம் அவனுக்கு.
களிமண்ணு பாயல
ஐயோ, விட்டுட்டீங்களே விட்டுட்டீங்களே. என்ன பேச்சு பேசிட்டு போயிட்டான்.
போறாங்க. சின்ன சிரிச்சுதானே. ஒரே அலுப்பா இருக்கு, கொஞ்சம் கால் அமுக்க.
இன்னைக்கு நான் தான் கால் அமுக்கணுமா? பார்த்த பிறகாவது மனுஷாளுக்கு புத்தி வரவானா?
புத்தி வருது, கால் எதுன்னு தெரியல.
வந்துட்டியா? வந்துட்டியா? பாரு, கடையில முதலாளி இல்லாத நேரமா பார்த்தா நீ கடைக்கு வரணும். உங்க வீட்டுல அம்மா இல்லாத நேரமா பார்த்தா நான் உங்க வீட்டுக்கு வருவேன். என்ன வேணும்? கூலியோட வந்திருக்கிறேன். இந்த மாசத்துக்கு வேண்டிய சரக்கு பூரா எடுத்துறேன், அள்ளிட்டு போய் வீட்டுல அடுக்கு. கம்முன்னு இருக்கணும். கண்டு இரு.
இந்த நேரம் பார்த்து நல்ல கண்ணு இங்க கடையில் இல்ல, முதலாளி போயிட்டான். நீ வாங்க, கூச்ச விடாத, கவனு வா, பக்கத்துல வா. என்னது ஏங்கண்ணு முடிய இவ்வளவு சின்னதா இருக்கு? இதெல்லாம் நல்லா இல்லை தெரியுமா? நானு உனக்கு தைலம் கொடுத்துருக்கேன்ல, அதை எடுத்து தினந்தோறும் சைக்கிளை போட்டு நல்லா தடவு. ஜட முழங்கால வரைக்கும் தொங்கணும், அதான் நல்லா இருக்கும் பொம்பளை இருக்கலாம். இந்த மாதிரி பவுடர் எல்லாம் கொடுத்துருக்கல, போட்டுட்டு வாசனையா வரணும். என்ன பார்க்க வரும்போதெல்லாம் நீ வரத்துக்கு முன்னால வாசனை வந்துடணும். ஆமா, புரியுதா? தெரியுதா? உங்க வீட்டுல நினைக்கிற கருவாட்டு
இதெல்லாம் தடுக்கிறது இல்லையா? யாரு எங்க வரப்ப வெட்டுறவன்? ஏண்டா ஏன் வரப்ப வெட்டுறா?
ஓ வரப்பாவது ஏன் வரப்பாவது வரப்போகுதுயா? ஊர்ல இருக்கிற அத்தனை வரப்பு எகிரி போய் எல்லாம் ஒரே வயல ஆக போகுது.
எப்படி ஆகும்? எப்படி ஆகும்?
ஏன் ஆகாது? கூட்டுறவு முறையில சாகுபடி செய்யறதுக்கு எங்க தலைவர் திட்டம் கொண்டாந்து தீர்மானம் நிறைவேற்றிருக்காரு.
அதுக்கு நாங்க அத்தனை பேர் நிலத்தையும் கொடுக்கறதா ஒத்துக்கிட்டோம்.
உனக்கெல்லாம் ஒரு தலைவன், அவருக்கு ஒரு திட்டம், அதை நீங்க நிறைவேற்றீங்களா? அதுக்காக சதக் சதக்குன்னு கொஞ்சோண்டு கொஞ்சம் வெட்டுறது.
களிமண்ணு பயல, அவங்கதான் வெட்டாங்க, நீ ஏன்டா வெட்டுற? போற இந்த பக்கம். மண்டு பயல்களா, ஏமாளி பயலுங்களா, ஒரு காணி அரகாடியில் இருக்கிற உங்க நிலத்தை எல்லாம் ஒன்னா முழுக்கி ஏப்ப முட்டாண்டா இது.
தலைவரை திட்டா பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஐயா, வெட்ட போறான், வெட்ட போறான். ஐயோ, வெட்ட வரான், வெட்ட வரான், போடாதீங்க, பயப்படாதீங்க.
வெட்ட வரான்.
ஐயோ, பேசிட்டே இருக்க, சீக்கிரம் வெட்டியா.
வெட்டாதையா, நீ என்ன ரெண்டு பக்கம் பேசுற?
வெட்டாதையா. அதான் நானு.
நீ அவன் ஆளு தானே? இந்தால பாவி, முதல்ல தூக்கி கொடுத்த தலைவனை திட்டுறான்.
வெட்டாதையா.
வெட்டு பயம் அவனை, இங்க வாடா.
என்ன முதலாளி?
அந்த பயலுங்க சொன்னதை கவனிச்சியா?
வெட்டேன்றான், வெட்டவே மாட்டேன்றான்.
போடா, அவன் வெட்டி போடுவானா? அது இல்லடா, குடும்ப நிலத்தை பூராவும் தூக்கி கொடுத்தா சொல்றானே.
பெரிய மனுஷன் அவன் புத்தியை காமிச்சிட்டான்.
வெறும் பயல, நான் சொல்றதை கேள்றா. அண்ணன் தம்பிகளை பிரிக்கிறதுக்கு ஒரு காரணத்தை தேடிட்டு இருந்தேனே, கிடைச்சு போச்சு. பாரு, இந்த நிலவு வாரத்தை வச்சு அந்த பயலுங்களை பிரிச்சு காட்டனா இல்லையா?
இதை விட்டு அவங்களுக்கு ஒரு வேலை. பிரிங்க. ஆளைத்தான் வெட்டுறாங்க, ஆளை வெட்டல, வரப்பாது வெட்டான்.